வாக்கா சிவகுமார். திட்டக்குடியில் மது போதையில் காரை ஓட்டிய மருத்துவர் கைது. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே தருமக்குடிக்காடு மெயின் ரோட்டில் மதுரா மருத்துவமனை இயங்கி வருகிறது. இந்த மருத்துவமனை மருத்துவர் சபரிராஜன், வயது நாற்பத்தி ரெண்டு. இவர் நேற்று இரவு திட்டக்குடி பகுதியில் தனது காரில் மது போதையில் ஓட்டிக்கொண்டு வந்துள்ளார். அப்போது அவ்வழியாக ரோட்டில் நடந்து சென்று கொண்டிருந்தனர். மூன்று நபர்கள் மீது காரை ஏற்றிவிட்டு காரை நிறுத்தாமல் சபரிராசன் சென்று விட்டார். இதற்கிடையில் விபத்து குறித்து திட்டக்குடி காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அங்கு காரை தடுத்து நிறுத்துவதற்காக சாலையில் தடுப்பு கம்பிகள் அமைக்கப்பட்டது. ஆனால் அதிவேகத்தில் வந்த சபரிராஜன் கார் அந்த தடுப்பு கம்பிகளை மோதி தள்ளிவிட்டு வேகமாக சென்றது. இதையடுத்து போலீசார் இன்ஸ்பெக்டர் தலைமையில் மற்றும் போலீசார் அந்த காரை பின்தொடர்ந்து விரட்டி சென்றனர். தர்மக்குடிக்காடு மதுரா மருத்துவமனையில் நிறுத்திவிட்டு மருத்துவமனைக்குள் சென்று விட்டார். மருத்துவமனை உள்ளே சென்று பார்த்த போலீசார் காரை ஓட்டி வந்த சபரிராஜன் குடிபோதையில் வாகன ஓட்டியது தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தனர். மேலும் கார் மோதியதில் படுகாயமடைந்த நபர்கள் மூன்று பேர் சிகிச்சைக்காக திட்டக்குடி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர்.